ஒரு நிமிஷம் நில்லுங்க அது விஐபி களுக்கான இடம் உங்க ரெண்டு பேருக்கும் விஐபி சீட் வேணுமா என்று நக்கலாக கேட்டால் ஐயோ இந்த கொசு தொல்லை வேற தாங்கல இது என்ன சிஎம் சீட்டா இவ்வளோ போட்டி போடுறதுக்கு என்று பல்லை கடித்தான் விக்ரம் என்ன கிருத்திகா அதெல்லாம் நான் தான் இந்த கம்பெனியோட சீஃப் டிசைனர் நீ என்ன செக்யூரிட்டி வச்சு வெளியே அனுப்புவியா என்று சுரபி கோபமாக கேட்டால் இங்க பாரு சுரபி கம்பெனி உனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க ஆனா நீ அதுல தோத்து போயிட்ட உன்னுடைய தான் இன்னைக்கு நம்ம கம்பெனி எல்லார் முன்னாடியும் தலகுனிய வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கு அப்படி இருக்கும்போது நீ இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு எப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு சொல்ற உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா இதுக்கப்புறமும் நீங்க இந்த எக்ஸிபிஷனை பார்க்கணும்னா போய் ஓரமா நின்னு பாருங்க என்று நக்கலாக சொன்னவள் சிரித்து கொண்டே அங்கிருந்து கிளம்பினாள் அப்போது அங்கிருந்த செக்யூரிட்டியை பார்த்து விக்ரம் இந்த எக்ஸிபிஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி யாரோடது என்று கேட்டான் மிஸ்டர் சாணக்கிய சார் என்ற செக்யூரிட்டி அவர் இருந்த இடத்தை காட்டினார் சாணக்கியா அவர்கள் கம்பெனியில் இருக்கும் எக்ஸிகியூட்டிவ்களில் ஒருவர் அவர் வலது கை போன்றவர் பல ஆண்டுகளாக அவர் இந்த கம்பெனியில் இருக்கிறார் அங்கு வந்தார் கிங் ஆஃப் தி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்க வந்தானே தெரியல இதுல இவளுக்கு விஐபி சீட் கொடுக்கணுமா இவ்வளவு பெரிய தப்பு பண்ணை எங்க கம்பெனியில வேலை பார்க்கவே தகுதி இல்லாதவர் இவளுக்கு எல்லாம் சீட் கொடுக்க முடியாது என்று சாணக்கியா கோபமாக சொன்னார் இந்த எக்ஸிபிஷன்ல கிங் ஆஃப் தி வேர்ல்டு இல்லைன்னு யார் சொன்னது என்ற விக்ரம் தன் கையில் ஒரு கிறிஸ்டல் பாக்ஸை எடுத்தான் அந்த பாக்ஸை பார்த்ததும் சந்தோஷத்தில் சுரபியின் கண்கள் பளிச்சிட்டன அதற்கு நேர்மாறாக சாணக்கியாவின் முகம் வெளிறியது ஹலோ மிஸ்டர் சாணக்கியா இன்னைக்கு இங்கே எவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு ஆனால் நீங்கள் சீஃப் டிசைனருக்கு சீட் அலர்ட் பண்ணலை இதுக்கான விலையை நிச்சயம் நீங்கள் கொடுத்தே ஆகணும் அதை பற்றி நான் போர்ட் டைரக்டர்ஸ் கிட்ட பேசிக்கிறேன் இப்போ நீ கிளம்பு என்று விக்ரம் சொன்னான் உன் கையில இருக்க இந்த பெட்டியில நகை இருக்கா இத நாங்க நம்பலாமா அப்படி இருந்தா எங்க திறந்து காட்டு பாக்கலாம் அப்ப நான் உங்க ரெண்டு பேருக்கும் விஐபி ஏரியாவில ரெண்டு சீட் அலாட் பண்றேன் என்று கிருத்திகா சொன்னால் கிருத்திகாவை பார்த்து நமட்டு சிரிப்பு சிரித்த விக்ரம் ஏ கிளி மூக்கி நீ இங்க வெறும் டெபுட்டி டிசைனர் தான் எவ்வளவு தைரியம் இருந்தா உன்னோட சீஃப் டிசைனரை பார்த்து இவ்வளவு திமிரா பேசுவ உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா என்று கேட்டான் எங்க இருக்கும்னு தெரியாம லோக்கல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ எனக்கு எப்படி பேசணும்னு சொல்லி தரியா இருடா நான் உன பாத்துக்கிறேன் என்று கிருத்திகாவிற்கு விக்ரமின் மீது மேலும் மேலும் கோபம் அதிகரித்தது சரியா அந்த நேரத்தில் இந்த சங்கர் இங்க இல்லை பாருங்க இன்னும் அவன் எக்ஸிபிஷனுக்கு வரல எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல என்று கிருத்திகா சங்கரை திட்டினாள் சரி விடு இந்த சுரபி எப்படி ஜெயிக்கிறான்னு பார்த்தலாம் அவளை ஜெயிக்க விடாம பண்ண என்கிட்ட இன்னும் நிறைய வழி இருக்கு பணத்தால் எதையும் சாதிக்க முடியும் அதனால நீ கூலாரு என்று ராகுல் சொன்னான் மறுபுறம் சுரபி விக்ரம் இருவரும் தங்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட சீட்டில் அமர்ந்தனர் விக்ரம் அருகே அமர்ந்திருந்த சுரபி ராகுல் சாதாரண ஆள் கிடையாது மேத்தா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஒரே வாரிசு புருஷோத்தமன் குரூப்போட வைஸ் சேர்மன் நீ இப்படி அவனை தொடர்ந்து இன்சல்ட் பண்ணால் அவன் என்ன சும்மா விடுவானா நிச்சயம் உனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பான் அதுக்காக தான் சொன்ன கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோ என்று சுரபி சொன்னால் அதுக்கு அவங்க வீடணுமே அவங்க என்ன சீண்டுனா நான் ரியாக்ட் பண்ண தான் செய்வேன் விக்ரம் சொன்னதை கேட்ட சுரபி அவனை முறைத்துப் பார்த்தவள் நீயெல்லாம் திருந்தவே மாட்ட என்று சொல்லிவிட்டு அது சரி நீ வச்சிருக்க பாக்ஸ்ல உண்மையாவே கிங் ஆஃப் தி வேர்ல்ட் இருக்கா இல்ல அவங்களை ஏமாத்து அப்படி சொன்னியா என்று கேட்டாள் அவளை பார்த்து புன்னகைத்த விக்ரம் அந்த பெட்டியை திறந்து சுரபியின் முன்பு வைத்தான் அதை பார்த்ததும் சுரபியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது அந்த சமயத்தில் அவள் அடைந்த மகிழ்ச்சியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்ட சுரபி விக்ரம் இத எப்படி கண்டுபிடிச்ச என்று கேட்டால் அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் பேபி அதான் கண்டுபிடிச்சிட்டேன் இப்ப நீ என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவியா மாட்டியா என்று சுரபி கேட்டால் இத பத்தி நம்ம அப்புறம் பேசலாம் இப்போதைக்கு இது முக்கியம் இல்ல உன்னோட ப்ராஜெக்ட் இந்த எக்ஸிபிஷன்ல டிஸ்பிளே பண்றதுதான் முக்கியம் இப்போதைக்கு நீ அதுல கான்சென்ட்ரேட் பண்ணு என்று விக்ரம் சொன்னான் அதுவும் சரிதான் என்று சுரபி கொண்டே சொன்னால் பின்னர் விக்ரம் எழுந்து மேடைக்கு பின்னால் சென்றான் அங்கே ஹோஸ்ட் ஜனனி எப்படி பேசுவது என்று ஒத்திகை பார்த்துக் கொண்டிருந்தாள் அவளிடம் சென்று அந்த நகையை கொடுத்துவிட்டு அதை பற்றி சொன்னவன் மீண்டும் வந்து சுரபியின் அருகில் அமர்ந்தான் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஜனனி மேடை ஏறினாள் ஹாய் ஹலோ இன்னைக்கு நான் தான் என் பேர் ஜனனி என்று முதலில் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டவள் பின்னர் அங்கிருந்தவர்களை பார்த்து புன்னகையுடன் பேசத் தொடங்கினாள் அண்ட் வெல்கம் டு புருஷோத்தமன் ஜுவல்லரி குரூப் எக்ஸிபிஷன் நியூ மாடல் ஜுவல்லரி எக்ஸிபிஷன் இப்போ தொடங்க போகுது என்று ஜனனி சொன்னதும் முழு அரங்கும் அமைதியானது இங்க இருக்கிற எல்லாருமே ஏற்கனவே எங்க கம்பெனியோட எக்ஸிபிஷனுக்கு பலமுறை வந்திருக்கீங்க இதுவரைக்கும் எங்க கம்பெனி மிடில் ரேஞ்ச் ஆர்னமெண்ட்ஸ் தான் பண்ணிருக்கோம் உங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது நீங்க எல்லாருமே அதை விரும்பி வாங்கிட்டு போனீங்க ஆனா இப்போ எங்க கம்பெனி ஒரு படி மேல போய் இன்னும் பெட்டரான ஆர்னமெண்ட் பண்ணிருக்கோம் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆர்னமெண்ட் இருக்கு அதை புருஷோத்தமன் குரூப் டிசைனர் ஸ்பெஷலா டிசைன் பண்ணிருக்காங்க என்ற ஜனனி தன் அருகில் இருந்த பெண்களிடம் சைகை காட்டினாள் அடுத்த கணம் அழகாக புடவை அணிந்திருந்த பெண்கள் மேடை ஏறி விருந்தினர்கள் முன் அவர்களின் கைகளில் கண்ணாடி பெட்டிகள் இருந்தன அதற்குள் விலை உயர்ந்த அழகான நகைகள் இருந்தன அதை பார்க்கும் போதே அதன் மதிப்பு புரிந்தது அனைத்து நகைகளிலும் வைரங்களை பயன்படுத்தி இருந்ததால் அந்த நகைகள் ஜொலித்துக் கொண்டிருந்தன அதன் பிறகு ஜனனிக்கு பின்னால் இருந்த இடத்தில் நகைகள் ஒவ்வொன்றாக வைக்கப்பட்டன இப்போது விஐபி இருக்கைகளில் முன் வரிசையில் அமர்ந்திருக்கும் நகைக்கடை வல்லுநர்கள் நகைகளின் மதிப்பை பூத கண்ணாடியால் கணிக்க தொடங்கினர் அங்கிருந்த பத்திரிக்கையாளர்கள் அந்த நகைகளை தங்கள் கேமராவில் படம் பிடிக்க தொடங்கினர் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து புன்னகைத்த ஜனனி ரொம்ப தேங்க்ஸ் ஐ திங்க் இந்த எல்லா டிசைனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இப்போ நாங்கள் இன்ட்ரொடியூஸ் பண்ண போகிற ரெண்டு டிசைனும் எங்கள் கம்பெனியோடைய எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ப்ராடக்ட்ஸ் ஒவ்வொரு நகைக்கும் பத்து லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்கோம் ஒரு நகைக்கு எவர் லாஸ்டிங் லைட்னு பெயரிடப்பட்டுள்ளது அப்புறம் இன்னொன்னு கிங் ஆஃப் தி வேர்ல்ட் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா இது ரெண்டுமே வைரத்தால செய்யப்பட்டிருக்கு என்றால் அதை கேட்டதும் அங்கிருந்து அனைவரும் கைத்தட்டினர் அப்போது தன் இருக்கையை விட்டு எழுந்து சுரபியின் அருகில் சென்று நின்ற கிருத்திகா என்ன சுரபி கைத்தட்டல பார்க்கும் போது இப்பவே நான் இந்த போட்டியில ஜெயிச்சிட்டேன்னு தோணுது இல்லை உனக்கு அதுதான் உண்மையும் கூட ஆக்சுவலி நீ ஒரு கேவலமான நகையை பண்ணிருக்கேன்னு உனக்கு ஏன் புரியல என் டிசைனுக்கு முன்னாடி உன் டிசைன் எல்லாம் ஒண்ணுமே இல்லை நகை டிசைன் பண்றதுல எந்த நீ ஏன் கூட போட்டி போடுறியா இன்னைக்கு தகுதி என்னன்னு என்று திமிராக சொன்னவள் பின்னர் தன் இருக்கையில் அமர்ந்தாள் இவ வேணுமனே அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு போறான் என்று நினைத்த சுரபி பின்னர் ஒருவேளை இவ சொல்றது உண்மையா இருக்குமோ இவளோட நகை டிசைன் கூட என்னோட நகை டிசைன் கம்பேர் பண்ணவே முடியாதோ என்று தன் உதட்டை கடித்தபடி யோசித்தாள் அப்போது எல்லாரும் ஒரு நிமிஷம் ஸ்க்ரீனை பாருங்கள் என்று ஜனனி புன்னகையுடன் சொன்னால் அடுத்த கணம் அந்த இரண்டு நகைகளும் திரையில் தோன்றின ஒவ்வொரு நகையை பற்றிய விவரமும் திரையில் காட்டப்பட்டது எவர் லாஸ்டிங் லைட் என்பது ஒரு வட்ட வடிவ பெண்டன்ட் ஆகும் அதன் நடுவில் வைக்கப்பட்டு வைரம்தான் இதன் சிறப்பே அதை சுற்றி சிறிய சிறிய வைரங்கள் வைக்கப்பட்டு இருந்தன மறுபுறம் கிங் ஆஃப் தி வேர்ல்ட் லாக்கெட்டின் நடுவில் சாம்பல் நிற வைரம் வைக்கப்பட்டு இருந்தது அதை சுற்றி சிறிய கற்கள் வானவில் வண்ணங்களில் பிரகாசித்தன அங்கு வந்திருந்த விருந்தினர்களால் இரண்டு நகைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது எவர் லாஸ்டிங் லைட் முதல் பார்வையில் நன்றாக தெரிந்தது ஆனால் கிங் ஆஃப் தி வேர்ல்டுடன் ஒப்பிடும்போது அதனால் நிற்க முடியவில்லை அங்கிருந்த அனைவரும் கிங் ஆஃப் தி வேர்ல்டை புகழ்ந்தனர் அதை பார்த்து கிருத்திகாவிற்கு உள்ளுக்குள் கோபம் கொப்பளித்தது எவர் லாஸ்டிங் லைட்டோட விலை பத்து லட்சம் இருந்தாலும் அது பார்க்கறதுக்கு சாதாரண பென்டென்ட் மாதிரி தான் இருக்கு அது இதுவரைக்கும் மார்க்கெட்ல இருந்த சாதாரண நகை மாதிரி தான் இருக்கு ஆனா கிங் ஆஃப் தி வேர்ல்டை பார்க்க அழகாகவும் அதே சமயம் புது டிசைனாகவும் இருக்கு என்று அங்கிருந்த நிபுணர்கள் இறுதி தீர்ப்பை வழங்கினர் சுரபி போன்ற ஒருத்தியால் எப்படி இவ்வளவு நல்ல டிசைனை உருவாக்க முடிந்தது என்று கிருத்திகா ஆச்சரியமடைந்தார் எவர் லாஸ்டிங் லைட்டோட விலை பத்து லட்சம் இருந்தாலும் அது பார்க்கறதுக்கு சாதாரண பெண்டன்ட் மாதிரி தான் இருக்கு அது இதுவரைக்கும் வரைக்கும் இருந்த சாதாரண நகை மாதிரி தான் இருக்கு ஆனா கிங் ஆஃப் தி வேர்ல்டை பார்க்க அழகாகவும் அதே சமயம் புது டிசைனாகவும் இருக்கு என்று அங்கிருந்த நிபுணர்கள் இறுதி தீர்ப்பை வழங்கினர் சுரபி போன்ற ஒருத்தியால் எப்படி இவ்வளவு நல்ல டிசைனை உருவாக்க முடிந்தது என்று கிருத்திகா ஆச்சரியமடைந்தாள் கிங் ஆஃப் தி வேர்ல்டு தன்னுடைய நகை டிசைனை விட நன்றாக இருப்பதை அவளால் ஜீரணிக்கவே முடியவில்லை அதே சமயம் தோல்வியையும் அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆனால் இப்போது அவளிடம் வேறு வழி இல்லை நடப்பதை பார்த்த ராகுல் முகம் மாறியது தன் இருக்கையில் இருந்து எழுந்து மேடைக்கு சென்றவன் ஜனனியிடம் இருந்த மைக்கை வாங்கினான் ராகுல் மைக்கை வாங்கியதும் அங்கிருந்த அனைவரும் அவனை பார்க்க தொடங்கினர் ஹலோ எவ்ரி ஒன் எவர்லாஸ்டிங் லைட் என்னோட டிசைன் மை கெஸ்ட் அண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் நீங்க எல்லாரும் திரும்பவும் ஒரு முறை எவர் லாஸ்டிங் லைட்டை கிளியரா பாருங்க அதுக்கப்புறம் உங்களுடைய சொல்லுங்க என்றான் ஒரு நிமிடத்தில் நிலைமை தலைகீழாக மாறியது ஏனென்றால் ராகுலை எதிர்க்கும் தைரியம் அங்கு யாருக்கும் இல்லை அதற்கு காரணம் அவனுடைய குடும்ப பின்னணி எனவே அனைவரும் அவன் மனைவி செய்த நகை டிசைனுக்கு ஓட்டு போட்டனர் அதை பார்த்த ஜனனிக்கு எரிச்சலாக இருந்தது இருந்தாலும் எதையும் கொள்ளாமல் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து பொன்னகைத்தவள் இப்போ பதிவான ஓட்டுகளை எண்ணிட்டோம் இங்கிருந்த முந்நூறு பேர்ல இரநூத்தி முப்பது பேர் எவர் லாஸ்டிங் லைட்டுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை என்று சுரபி வருத்தத்துடன் சொன்னாள் குல்பேபி அவளால நேராக உங்ககிட்ட மோதி ஜெயிக்க முடியாது அதான் வழியில் போய் ஜெயிச்சிருக்கா இங்க இருக்க எல்லாரும் ராகுலுக்கு பயந்து பண்ண டிசைனுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க பட் நீ கவலைப்படாத இன்னும் நமக்கு வாய்ப்பிருக்கு எந்த நகை அதிக விலைக்கு ஏலம் போகுதுன்னு பார்க்கலாம் யாராவது அதிக நகை கொடுத்து அவங்களுக்கு பிடிக்காத நகையை வாங்குவாங்களா என்ன ஸோ அப்போ நீ பண்ண கிங் ஆஃப் தி வேர்ல்டு தானா ஜெயிச்சிடும் என்று விக்ரம் கூலாக சொன்னான் அவர்கள் இருவரும் பேசி போது அவர்கள் அருகே வந்த கிருத்திகா நீ பண்ண டிசைன் எல்லாம் என் டிசைன் முன்னாடி எடுப்படாதுன்னு நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன் நீ தான் நான் சொன்னதை காதில் வாங்கிக்காம என் கூட போட்டி போட்டு இப்போ பாரு எவ்வளவு கேவலமா தோத்து போயிட்டேன்னு என்று ஆணவத்துடன் சொன்னாள் இங்க பாரு கிருத்திகா உன்னால எல்லாம் என்னை எப்பவுமே ஜெயிக்க முடியாது இப்போ என்ன ஜஸ்ட் ஓட்டிங் தானே நடந்திருக்கு இப்போ இந்த நகை ஏல விடுவாங்க அதுதான் யார் ஜெயிச்சாங்க தோத்தாங்கன்னு தீர்மானிக்கும் அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாரு என்று சுரபி கூலாக சொன்னாள் ஹே சுரபி உன்னோட அந்த நகை என்னோடதை விட அதிக வேல்யூன்னு இன்னுமா நம்புற உன் டிசைனுக்கு என் டிசைனுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பார்த்ததானே அப்படியே நீ பண்ணது என்னோடதை விட நல்லா இருந்தாலும் நாங்க நினைச்சா என்ன வேணா பண்ணுவோம் ராகுல் ஒன்னும் ஒண்ணு இல்லாத ஒரு கிடையாது அவர்கிட்ட கடல் அளவு சொத்து இருக்கு நிறைய பணம் இருக்கு அதை வச்சு அவரால் என்ன வேணும்னாலும் பண்ண முடியும் ஆனா உன்னோட நகையை யார் ஏழத்துல எடுப்பா இந்த ஜூஸ் கடைக்காரனா நீ என் கூட போட்டி போட துணிஞ்சிட்டல உன்னை தோக்கடிச்சு அந்த கம்பெனியை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தழுறனா இல்லையானு பாரு என்று கிருத்திகா கர்வத்துடன் சொன்னாள் அவள் சொன்னதை கேட்ட சுரபியின் முகம் வாடியது சுரபியின் முகமாற்றத்தை கவனித்த கிருத்திகா மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து கிளம்பினாள் அவள் சொன்னதை கேட்ட விக்ரம் எதுவும் சொல்லவில்லை கண்மூடி திறந்து நான் இருக்கிறேன் என்றான் அதை பார்த்ததும் அவள் முகத்தில் புன்னகை தோன்றியது சிறிது நேரத்தில் கண்காட்சி இறுதி கட்டத்தை எட்டியது டியர் கெஸ்ட் டிசைன் எக்ஸ்பர்ட்ஸ் ரிப்போர்ட்டர்ஸ் இப்போ நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க செக்மெண்ட்டுக்கு நாம போக போறோம் என்று ஜனனி சிரித்துக் கொண்டே சொன்னாள் இப்போ உங்ககிட்ட காட்டின எல்லா நகையும் ஏழை விட போகிறோம் யார் அதிகம் பணம் கொடுத்து நகையை வாங்குறாங்கன்னு பார்க்கலாம் இங்க இருக்கிற எல்லாருமே ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் நீங்கள் டைரக்டாகவும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் இல்ல உங்க பேர் யாருக்கும் தெரிய வேணாம்னா இன்டைரக்டாகவும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் இப்போ ஏலம் தொடங்க போகுது என்று ஜனனி சிரித்துக்கொண்டே சொன்னால் அனைவரும் ஏலத்தில் ஆர்வமாக பங்கெடுத்து கொண்டிருந்த போது ராகுல் தன் இருக்கையில் இருந்து எழுந்து நின்றான் அடுத்த நொடி அனைவரின் கவனமும் அவன் புறம் திரும்பியது இந்த ரெண்டு நகைகளையும் நானே ஏலத்தில் எடுக்கலாம்னு நினைக்கிறேன் அதனால நீங்க யாரும் ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்று ராகுல் சொன்னான் அவன் சொன்னதை கேட்டு அனைவரின் முகமும் வெளியேது எவர் லாஸ்டிங் லைட்டை பத்து லட்சத்துக்கும் கிங் ஆஃப் தி வேர்ல்டை ஒரு லட்சத்துக்கும் நான் ஏலத்துக்கு எடுத்துக்கிறேன் என்று ராகுல் சொன்னான் கிங் ஆஃப் தி வேர்ல்டை நான் ஏன் ஒரு லட்சத்துக்கு ஏலம் எடுக்க விரும்புகிறேன்னு உங்க யாருக்கும் புரியலன்னு நினைக்கிறேன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல இந்த கேவலமான டிசைனை யார் வேலை கொடுத்து வாங்குவா இந்த நகையை டிசைன் பண்ணனது ஒரு சாதாரண ஆள் அவளுக்கு எந்த மதிப்பும் இல்ல அவ பண்ண இந்த நகைக்கு எந்த மதிப்பு இல்ல என்ற ராகுல் சுரபியை பார்த்து ஏளனமாக சிரித்தான் நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க ராகுல் நான் பண்ண இந்த லாக்கெட்டுக்கு இவ்வளவு கம்மியா விலை டிசைட் பண்ண உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்று சுரபி கோபமாக கேட்டாள் எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கான கேட்ட என்கிட்ட பணம் இருக்கிறது தான் என்னோட ரைட்ஸ் உன்னை விட என்கிட்ட நிறைய பணம் இருக்கு அதனால் என்னால் இந்த ஏலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுது இந்த பதில் உனக்கு போதும்னு நினைக்கிறேன் என்று ராகுல் நக்கலாக சொன்னான் அப்போது விக்ரம் அனைவருக்கும் பின்னால் அமர்ந்திருந்து கௌதமிற்கு ஒரு மெசேஜை அனுப்பினான் மிஸ் ஜனனி இங்க இருக்கிற யாருமே ஏலத்துல பார்ட்டிசிபேட் பண்ணல ஸோ நீங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணலாம் என்று ராகுல் சொன்னான் அவன் சொன்னதை கேட்ட ஜனனி எவர் லாஸ்டிங் லைட் பத்து லட்சம் ரூபாய்க்கும் கிங் ஆஃப் தி வேர்ல்டு ஒரு லட்சம் ரூபாய்க்கும் மிஸ்டர் ராகுல் ஏலம் கேட்டிருக்கார் வேற யாராவது ஏலம் கேட்க விரும்புறீங்களா ஒரு நிமிஷம் என்று ஜனனி சந்தோஷமாக சொன்னாள் மிஸ்டர் ராகுல் யாரோ உங்களுக்கு எதிராக ஏலம் கேட்டிருக்காங்க என்று ஜனனி சொன்னதும் கோபத்துடன் தன் இருக்கையில் இருந்து எழுந்த ராகுல் என்ன எதிர்க்க இங்கே யாருக்கு தைரியம் இருக்கு என்று கேட்டவன் அந்த ஹாலில் இருந்த அனைவரையும் பார்த்தான் அவனை எதிர்க்க துணிந்தவர் யார் என்று தெரியவில்லை யூசர் நம்பர் நைன் ஃபைவ் டூ செவன் அவர் கிங் ஆஃப் தி வேர்ல்டுக்கு இருபது லட்சமும் எவர் லாஸ்டிங் லைட்டுக்கு பதினஞ்சு லட்சமோ கொடுக்கிறதா சொல்லியிருக்கிறார் என்று ஜனனி மகிழ்ச்சியுடன் சொன்னால் அதை கேட்ட ராகுலின் முகம் மாறியது எனக்கு எதிராக ஏலம் கேட்டது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா அவங்க சாவு என் கையில தான் என்று ராகுல் எச்சரித்தான் இருபது லட்சம் அதோட வேலையை விட ரெண்டு மடங்கு பணம் இவ்வளவு பணம் ஸ்பெண்ட் பண்ண இங்க இருக்க யாருக்கு தைரியம் இருக்கு என்று நினைத்த ராகுல் டென்ஷனில் தன் கைகளால் தலைமுடியை கோதினான் நான் அவ்வளவு தூரம் மிரட்டின பிறகும் யார் இவ்வளவு தைரியமா ஏலத்துல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க என் குடும்பத்தை எதிர்க்க இந்த ஊர்ல யாருக்கு தைரியம் இருக்கு என்று ராகுல் யோசித்தான் இப்போ இது முக்கியம் இல்ல நான் இந்த ஏலத்தில் ஜெயிச்சி ஆகணும் என்று நினைத்தவன் நான் எவர் லாஸ்டிங் லைட்டுக்கு முப்பது லட்சமோ கிங் ஆஃப் தி வேர்ல்டுக்கு பதினாறு லட்சமோ கொடுக்கிறேன். என்றான் கிங் ஆஃப் தி அனைவரின் முன்பும் தோற்கடிப்பதுதான் இப்போது முக்கியம் என்று ராகுல் நினைத்தான் அவன் நினைத்தால் எத்தனை லட்சங்களை வேண்டுமானாலும் ஒரு நாளில் செலவழிக்க முடியும் அப்போது ஜனனியுடன் அங்கிருந்த அனைவரும் அந்த சீக்ரெட் யூசர் அடுத்து எவ்வளவு தொகைக்கு ஏலம் கேட்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக காத்திருந்தனர் சரியாக அதே நேரத்தில் அந்த சீக்ரெட் யூசரின் ஏலத்தொகை திரையில் தோன்றியது அதை கண்ட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் வாவ் சூப்பர் சீக்ரெட் யூசர் கிங் ஆஃப் தி வேர்ல்ட ஒரு கோடிக்கும் லட்சத்திற்கும் என்று ஜனனி சந்தோஷமாக அறிவித்தால் யார் அந்த சீக்ரெட் யூசர் என்று அங்கிருந்த அனைவரும் யோசிக்க தொடங்கினர் ராகுல் அதற்கு மேல் ஏலத்தில் பங்கேற்கவில்லை தன் செருப்பால் தன்னையே அடித்துக்கொண்டது போல அவன் அவமானமாக உணர்ந்தான் ஏனென்றால் அவ்வளவு தொகை அவனால் ஒரே நாளில் செலவழிக்க முடியாது அவன் ஏலத்தில் தோற்றுவிட்டான் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது